அல் குர்ஆனை ஸ்மார்ட் போன்ஸை யூஸ் பண்ணி ஓதுறதால நன்மை கிடைக்காது, அப்படி ஓதக்கூடாதுன்னு சொல்லி சமூகத்தில் ஒரு கருத்து இருக்குது. இந்த கருத்தை தெளிவுபடுத்தக்கூடிய துறை சார்ந்த அறிஞர்களுடைய கருத்துக்களை நாங்கள் பார்த்தா நபி அவங்களுடைய காலத்திலிருந்து நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. இப்போ எங்கட கையில குர்ஆனிய பிரதிகள் இருக்கிற மாதிரி நபி அவங்களுடைய காலத்துல அல் குர்ஆனுடைய பிரதிகளோ இல்லை இந்த வசதிகளோ இல்லை. ஏடுகள்லையும் பலகைகள்லையும் ஓலைகள்லையும் தான் இந்த குர்ஆன் எழுதப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வந்திருக்குது. அப்புறம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய காலம் வருது, அங்க குர்ஆன் தொகுக்கப்படுது. உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலம் வருது, அங்கேயும் ஒரு கட்டம் மேல போகுது. இப்படிதான் குர்ஆன் வளர்ந்து வந்திருக்குது, அதனுடைய தொகுப்பு, அதனுடைய பாதுகாப்பெல்லாம். இந்த நவீனம், அதாவது இந்த டெக்னாலஜி வரக்கூடிய சந்தர்ப்பத்துல குர்ஆனிய பிரதிகள் பல இடங்களுக்கு அதை பிரதி பண்ணி அனுப்பக்கூடிய வசதிகள் கிடைக்கிறதால எங்கட கையில எல்லாம் கிட்டத்தட்ட எல்லாம் சொல்ல போனா ஆளுக்கு ஒரு குர்ஆன் இருக்கக்கூடிய வசதிகள் எங்கட காலத்துல நாங்க பார்க்கிறோம். இன்னும் ஒரு கட்டம் மேல போய் இந்த ஸ்மார்ட் போன்ல, டேப்லெட்ஸ்ல, ஐபேட்ல, கம்ப்யூட்டர்ல இந்த மாதிரியான நவீன சாதனங்கள்ல சாஃப்ட்வேர் அடிப்படையில அல் குர்ஆன் எங்களுக்கு இருக்குது. இப்ப இதை நாங்க ஓதுறதால நன்மை இல்லாம போகுமா அப்படின்னு கேட்டா, இப்ப வளர்ந்து வந்த ஒவ்வொரு கட்டத்திலையும் அந்த குறித்த சமூகம் ஒவ்வொரு ஊடகத்தை பயன்படுத்தி தான் அல் குர்ஆனை ஓதிருக்கிறாங்க. அந்த வகையில இந்த ஸ்மார்ட் போன்ல எல்லாம் நாங்க குர்ஆனை ஓதுறதால நன்மைக்கு எந்த குறைச்சலும் வரப்போறது இல்லை. ஓதக்கூடியவர் எப்படி ஓதுறாரு, ஓதக்கூடியவருடைய எண்ணம் எப்படி இருக்குது, எந்த வகையில அழகா ஓதுறாரு, இதுகள் தான் கணிக்கப்பட்டு அவருக்கான நன்மை கொடுக்கப்படுமே தவிர ஊடகங்களை மாற்றுவதன் மூலமாக நிச்சயமாக அதன் மூலமாக நன்மைகள் குறைய போறதுங்கிறது இல்லை. இது ஒரு பிழையான ஒரு கருத்து. ஏன்னா மக்கள் ஒரு சில சந்தர்ப்பங்கள்ல ஒரு ஒரு குறித்த உபகரணங்களை பாவிக்க பழகிட்டாங்கண்டா இன்னொன்னு புதுசா வரும் பொழுது அவங்களுக்கு ஒரு கஷ்டமா இருக்கு. அது உணர்வு ரீதியான விஷயம். அதை தாண்டி நாங்க நல்ல முறையில குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருந்தால் அதற்கான நன்மைகள் நிச்சயமாக எங்களுக்கு கிடைக்கும் என்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அல்லாஹு தஆலா அஅலம்.